Hello friends, good morning. இன்றைக்கி ஈஸியாக வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சாம்பார் எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேன். இதில் வந்து பருப்பெல்லாம் வேக வச்சுருக்கேன். என்ன பருப்புனா பாசி பருப்பு, துவரம் பருப்பு, ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கணும். ரெண்டு தக்காளி, ஒரு மூணு சின்ன வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு, அவ்வளோதான் போட்டிருக்கேன் இதில். இது வந்து மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ பருப்பு வந்து மேஷ் பண்ணியாச்சு. இதில் வந்து நான் மிளகா பொடி ஆட் பண்ணுறேன். இது நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி அரைக்கிற மிளகா பொடி தான் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். மிளகா பொடி வந்து ஒரு ஒரு ஒன்றரை ஒன்றரை டேபிள் ஸ்பூனு, மஞ்சள் பொடி ஒரு கால் கால் டீஸ்பூனு. அப்புறமா தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அந்த வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நூக்கல் ஆட் பண்ணுறேன். நூக்கல் ஆட் பண்ணி அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு இது ஒரே ஒரு விசில் எடுத்து ஒரே ஒரு விசில் வச்சா போதும், உங்களுக்கு சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிடும். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு தாளிப்பு. இதில் வந்து ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூனு, அதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம் மட்டும் ப போட்டேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு நாலு, தக்காளி ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சமாக, பெருங்காயத்தூள், இவ்வளோ தான் போட்டிருக்கேன். இங்கே காயெல்லாம் நல்லா வெந்துட்டுருக்கு. உங்களுக்கு காய் நல்லா வெந்துருச்சு. இதை தூக்கி அதில் கொட்டிட்டு அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதில் எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். இதில் நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு நூக்கல் மட்டும் யூஸ் பண்ணேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் என்ன வேணாலுமே போட்டுக்கலாம். இவ்வளோ தான், ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸில் சாம்பார் ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். இந்த குக்கரில் இருக்கிறது இதில் எடுத்து இதில் தாளிப்பு கொட்டிட்டிங்கன்னா அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டு இறக்குறதுனா சாம்பார் ரெடி. கொத்தமல்லி போட்டாச்சு. இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை, ஒரு ஃபியூ செகண்ட் இருந்தால் போதும், அவ்வளோதான். இந்த சாதம் வந் இந்த சாம்பார் வந்து சாதத்து கூட கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.